ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் உங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்குமோ அவங்க அனைவருமே வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Perambalur -Ponnu Chandra. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துறையூரில் உள்ள தாய் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். வாங்க ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம துறையூர் நந்தவனம். இதுதான் வந்து முன்னாடி என்ட்ரன்ஸே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்குது. எப்படின்னா அந்த காம்பவுண்ட் ரெண்டு சைடுமே காம்பவுண்ட் இருக்குல்ல, அதில் வந்து அழகாக ஒவ்வொரு சாமி சிலை மாதிரி வச்சு அந்த சிலைக்கு கீழே என்ன சாமி அப்படின்னு போட்டு வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக அப்படி இருந்தது. இங்கே பாருங்க, இந்த தாய் கோயில் பார்த்திங்கன்னா காலையில் டைமில் வந்து ஓப்பனில் இருக்காது. சாயங்காலம் ஒரு 3 மணி 4 மணி அந்த டைமில் தான். நாங்கள் வந்து 3:30க்கு வந்தோம். சரி ஓப்பனில் இருக்குது, சரி இது என்னதான் பார்க்கலான்ட்டு போய் பார்த்தோம். பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு சைடுமே ஃபுல்லாக சாமி சிலை தான் வச்சு பேர் போட்டு அப்படியே அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. முன்னாடி செம்ம அழகாக இருந்தது. நீங்களும் இந்த சைடு இருந்தீங்கன்னா மறக்காமல் பாருங்கள். ரொம்ப லாங்கில் உள்ளவங்க பார்க்க முடியாதவங்களும் அதை பார்த்துக்கோங்க. அவங்க அம்மாவுக்காகவே அந்தளவு வர்ணித்து கட்டியிருக்காங்க. வாங்க, இதான் பாருங்கள் என்ட்ரன்ஸ். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூச்செடி வச்சுருக்காங்க. இன்னொரு சைடில் அப்படியே பாருங்க சிவன் வச்சுருக்காங்க. வள்ளுவர் வாசிய அவங்கள வச்சு அப்படியே ஆர்ச் மாதிரி பண்ணி என்ட்ரன்ஸ் இது பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. உள்ளே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் பூச்செடி வச்சு ஒரு யானை சிலை, குட்டி யானை பெரிய யானை ஒன்று இருந்தது. அழகாக இருக்குது. அங்கங்கே அப்படியே உக்காந்துக்கலாம் அந்த மாதிரி பாருங்க, அழகா சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்களே, யானை சிலை. இது யானை, யானைக்கு பயப்படுறா ரொம்ப. பொம்மைமா, பொம்மை யானை பயப்படுறா. பொம்மை, அச்சோ ரொம்ப அழுகுறா பொம்மை யானை.
ஏன்பா
இங்க பாருங்க,
அப்பா வரவா?
சூப்பரா இருக்கு.
சரி, அப்பா பார்த்துட்டு வரேன். நீ படுத்துக்கு, நான் அப்பா பார்க்குறேன்.
நீ பிறக்கும் போது உன் தாய்க்கு நீ குழந்தை. அச்சோ இங்க பாருங்க, எங்க பாப்பா அழுகிறத பாருங்களே. ஏண்டா பொம்மை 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 செம்ம அழுக அழுகுறா. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு பொம்மை. அது அன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு ஸ்ரீரங்கம் கூட்டிட்டு போயிருந்தேனா, அங்க யானை இருக்க பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ணதா பயந்துட்டா அன்னைக்கே ரொம்ப. இது வந்து ஒரு கலையரங்கம் மாதிரி, இது சூப்பரா பண்ணியிருக்காங்க. பாருங்க, ஜூம்ல காட்டுறேன். செம்மையா இருக்கு பார்த்தீங்களா? சூப்பரா பண்ணியிருக்காங்க. வா, இங்க பாருங்க, உண்மையாலுமே வேற லெவல்ல இருக்குது. உன் தாயின் இறுதி காலத்தில் உன் தாய் உனக்கு குழந்தை. செம்மையா இருக்கு பார்த்தீங்களா? சூப்பரா இருக்குப்பா. ஏய் ஐ நெல்லிக்காய், இங்க பாருங்க, நெல்லிக்காய் நிறைய இருக்கு. இங்க பாரு நெல்லிக்காய் பாரு. ஏய் இது என்னது?
கல்லு
கூழாங்கல். இது எங்க இருந்தது கூழாங்கல்?
நிறைய இருக்கு. இந்த ரூமுக்குள்ள இருக்கு. ஒரு மூட்டையில வச்சிருக்காங்க.
இங்க பாருங்க, அவங்க அம்மா போட்டோ வாட்டுக்கு. பாருங்க, சூப்பரா இருக்கு. ரொம்ப நாளாச்சு. என்ன அழகா இருக்குது, செம்மையா இருக்கு. ஏய் கசுவோட பசு கண்ணுக்குட்டி, பசு குட்டி. இங்க என்னன்னு பார்ப்போம். ஏய் என்னது இது? பின்னாடி காடு.
சூப்பரா இருக்கு.
ஏய் செம்மையா இருக்குல்ல?
கோயில் காடு தானா? தண்ணி பாருங்க, சூப்பரா ஃபுல்லா சூப்பரா இருக்கு.
தண்ணி ஃபுல்லா இருக்கு, காத்து செம்மையா வருது.
சூப்பரா இருக்கு. இதுதான் தாய்.
தாய் கோவில் அமைய பெற்ற தலம் என்றும் நவர் மதசு குளிர்ச்சியாக அமைந்திட நீர்நிலை தொற்றியும் திருத்தலம் என்றும் உயிரோட்டமாக இருந்திட மீன்கள் குடியிருப்பும். ஓ பின்னாடி ஆட்டுக்கு. ஆமா இதுக்குள்ளதுதான் இல்ல, அதுதான் பின்னாடி உள்ளது. இல்ல மீன் அந்த அமைதியா குளிர்ச்சியா இருக்கிறதுக்காக. இந்த பாருங்க சாமி இதெல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் தண்ணி ஊத்தி வச்சிருப்பாங்களாட்டுக்கு. இங்க பாருங்க ஃபுல்லா சூப்பரா இருக்குப்பா. இங்கிட்டலாம் மேலெல்லாம் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்களாட்டுக்கு, என்னன்னு தெரியல. இதுதான்
அது ஒரு இது மாதிரி போடு.
ஃபுல்லாவே எப்படி எடுக்கலாம்க்கா.
நான் ஒன்றே நான் தாய் ஒரு
நாம் ஒன்றை விரும்பி கேட்டால் அதை நன்றாக்கி தருபவள் தாய்.
வாய்ஸ் ஓவர் அப்புறம் தான் கொடுத்துருக்கா.
ம் ஆஹா, அது இதோட இது பண்ணா நல்லா இருக்கும்.
நீ வாய்ஸ் ஓவர் அப்புறம் தான்.
பாருங்க, நல்ல தாய் ஒரு ஆலமரம், அதன் விழுதுகள் நம் மக்கள். அவள் மறைந்தாலும் அவள் புகழ் அழிவதில்லை. ஃபுல்லா ஒவ்வொரு அப்படியே இதா எழுதியிருக்காங்க.
வீட்டுல தன் பிள்ளையை நேரடியாக அடையாளம் கண்டுபிடிக்கும் தாய்.
சூப்பர் சூப்பரா அப்படியே உள்ளேயும் இருக்காட்டுக்கு.
ஒருவரின் மனதை கவர்ந்து பிள்ளையே அவனது முழு வாழ்க்கையும்
ஆமா, அங்க பாருங்க நிறைய
தாய். அப்படியே இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவா எடுத்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கு. பிரபஞ்ச தாய்மையின் கீழ் யாருமே இங்கு அனாதை அல்ல.
படிக்கிறாங்க.
தாய்மையின் தன்மை அப்படிப்பட்டது.
I think இவங்க அம்மாலாம் நல்ல அம்மா போல. உங்க அம்மாலாம் நல்ல அம்மா.
தாய்க்கு ஈடான அன்பை இந்த உலகத்தில் வேறு யாரும் தர முடியாது. சூப்பர்ல. தாயிடம் அன்பு செலுத்துபவன் மகன், தாய்க்கு சேவை புரிபவன் மகான்.
நல்லா தான் இருக்கு. அடுத்தவங்க அம்மாலாம் நல்லாவே இருக்கும்.
அப்பா,
ஆஹா.
யோகா அரங்கம். உள்ள யோகாலாம் இருக்காடி.
இல்ல இல்ல, உள்ள இருக்காங்க.
எங்க போயிட்டாங்க அவங்களாம்?
பெயிண்டிங் இருக்கு ஃபுல்லா உள்ள.
இறங்க அம்மா செப்பல் கழட்டி வச்சு வரேன். ஓடு போ.
அங்கேயே கழட்டி விடலையே.
ஓஹோ,
உங்க கன்ஃபஸ் பண்ணிருக்கோம். ஒவ்வொன்றா காமிச்சிட்டு வரேன்.
அப்படியே எடுத்துட்டு போ. ஒரு பெயிண்டிங் தெரியலடா. இங்க பாரு, நான் காமிக்கிறேன். அப்படியே என்ன தெரியும். வீட்டில் உள்ள முதியோரை பேணி காப்போம், மறவாதீர், நாமும் ஒரு நாள் முதியோர் ஆவோம்.
நாம் ஒரு நாள் முதியோர்
செம்மையா இருக்குல்ல? உண்மையாலுமே இது வேற லெவல்ல இருக்காரு. இதெல்லாம் மாதிரி இது என்ன தெரியலனா
உங்களோட பெட்டாட்டுக்கு.
இது எல்லாமே ஒருத்தவங்க தானா?
ஆமாம், ஒருத்தவங்க different type of painting,
ஒருத்தவங்க போட்டோவே வந்து நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்குப்பா.
different type of painting சூப்பராக இருக்குது.
ஆமா,
அவங்க அம்மா நல்லவங்க போல.
ஆனா ஒரே போட்டோ வந்து எந்தெந்த மாடல்ல வந்து பண்ணி காமிக்க முடியுமோ அந்த அளவு வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்களோட ஃபுல் போட்டோ வாட்டுக்கு. நேம் தெரியல. நேம் என்ன? தனபாக்கியமா? தனபாக்கியம் அம்மாள். ஆமா, இது வந்து அவங்களோட ஃபுல் போட்டோ வாட்டுக்கு தனபாக்கியம் அம்மாள். உண்மையாலுமே இந்த அம்மாவுக்கு இப்படி ஒரு மகனா?
ம்.
இங்க பாரு ஆரி, ஒரு நிமிஷம் கொண்டு வரே, ஜூம் பண்ணு, பக்கத்துல கொண்டு வாவே. இது ஃபுல்லா பாசி தெரியுதா?
ஆமாக்கா, ஒவ்வொன்றுமே எனக்கு சூப்பராக இருக்கும்.
ஃபுல்லா பாசி. இது ஜிகுனா. இது வந்து ஏதோ ஒரு பெயிண்ட்ல பண்ணது.
மணலும் இருக்கும்.
இது வளையல் பாருங்க, ஐயோ செம்மையா இருக்கு வளையல். இது வந்து இந்த ஸ்டோன் இருக்குல்ல, அந்த இதுல உள்ளது ஜிகுனா மாதிரி. இதுவும் பாசி, கலர் கலர் பாசி. இது வந்து துணியில செஞ்சிருக்காங்க. வாயு செம்ம. இது வந்து பொட்டு. உய் ஆரி பொட்டு ஆரி ஏ மணல், இது வந்து மணல்.
இங்க பாருங்க, மணல்ல பண்ணியிருக்காங்க.
இது வந்து இதுவும் துணின்னு தான் நினைக்கிறேன். துணி ஆஹா, ஊசி இருக்குல்ல, ஊசிலேயே இது இது பண்ணியிருக்காங்க.
ஊசியில கீரியை இது பண்ணுவாங்களா அந்த மாதிரி.
இது வந்து அந்த ஆனால் ஜிகுனா ஒரு ஜிகுனா மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. என்னன்னு தெரியல. இது வந்து அந்த கல், குட்டி குட்டி கல். இது வந்து குட்டி குட்டி பேப்பராக கட் பண்ணி கட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இது கம்பி.
ம்
இரு வர போல.
எதுக்கு மண்ணு
இது வந்து கம்பி. இது வந்து ஃபுல்லாக குத்தி குத்தி இது பண்ணியிருக்காங்க. இது வந்து டேப்பு, செல்ல டப்பு, செல்ல டப்பு.
ம்.
ஏய் என்னன்னு பாரு.
நிறைய அப்படியே எடுத்துட்டே இருக்காங்க.
என்ன
அது இதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் இல்லை.
பெயிண்டிங் தான்.
ஓ, பலகையில, குண்டூசில, பேப்பர்ல, துணியில அதுல செஞ்சிருக்காங்க போட்டோ எல்லாம். பக்கத்துல போய் பாருங்க.
ஏ அவனுக்கு ஆய் வர்றான், கொண்டு போய் விடு போப்ல.
எங்க போய் கொண்டு போய்?
வெளியில கொண்டு போய் விடு போ.
ஏக்கா நீ வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்க அழகா.
இந்தாங்க இது. இதெல்லாம் எழுதியிருக்காங்க இந்த இதுலயே தெரியுதா?
எழுதியிருக்காங்களா காவல்?
கிறுக்கி கிறுக்கி இது பண்ணி வச்சிருக்காங்க. அதுலயே போட்டோ வரைஞ்சிருக்காங்க.
எதுல குண்டு ஊசியில போட்டு வச்சாங்க?
அங்க பாரு, அங்க போய் பாரு. இது வந்து டிராயிங் பண்ணதுதான்.
இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்
இது என்னன்னு தெரியல. இது எதுல பண்ணியிருக்காங்கன்னு தெரியல.
இது கல்லு.
இதுவும் அது பென்சில் ஷார்ப் பண்ணாதான். இதுவும் பென்சிலு வரைஞ்சிருக்காங்க.
பென்சில் ஆர்ட்டு.
இதெல்லாம் வரைஞ்சிருக்காங்க. ஏய், இந்த மாதிரி கண்ணாடி உடஞ்சிருக்கு.
இதெல்லாம் இதுக்கா
ஆனா பேப்பர்.
ஆமாக்கா.
இது பொட்டு
இது எழுதியிருக்காங்க.
இது ஜிகினா.
இங்க பாரு, ஃபுல்லா எழுதியிருக்காங்க. இது தெரியுதா?
இது
அது எழுதியிருக்காங்க. இதெல்லாம் வரைஞ்சது.
நல்லா
இது நியூஸ் பேப்பர்ல கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி. இங்க பாரு, நியூஸ் பேப்பர் இருக்குல்ல, நியூஸ் பேப்பர் வந்து குட்டி குட்டியா கட் பண்ணி கட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வரைஞ்சது தான். இது தீக்குச்சி இருக்குல்ல, அது தீக்குச்சி இருக்குல்ல, அந்த குச்சி பாரு, குச்சிலே வச்சு பண்ணியிருக்காங்க.
ஆ ஆமாக்கா.
ஆனா வேற லெவல் பானா உண்மையாலுமே. இது கலர் பென்சிலு.
ஓ
இது குட்டி குட்டி கட்டமா கட் பண்ணி பேப்பர் தான். ஆனா கலர் பேப்பர் குட்டி குட்டியா கட் பண்ணிருக்காங்க.
கலர்ல கட் பண்ணிடுறேன்.
இங்கே அங்க பாரு, சோம்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, துவரம்பருப்பு, அரிசி, ஜவ்வரிசி, இது எல்லாம் இது பண்ணி மிக்ஸ் பண்ணிருக்காங்க மிதுனா.
ஆமாம்.
சூப்பர்ல. ரவை, இது வந்து ரவை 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 ரவை. இது வந்து ரவையில பண்ணியிருக்காங்க.
மைக்கா சீட்டு
இது என்ன பண்ணுன்னு தெரியல, இதெல்லாம் தெரியல. இது என்ன தெரியல, லைட்டு மாதிரி ஏதோ இருக்கு.
இது
இது வந்து அப்படியே காட்டிட்டு வந்துரு. இது வந்து மொத்தமா இவ்வளோ போட்டோ, உங்களோட போட்டோ.
இங்க எத்தனை போட்டோ இருக்கோ எல்லா போட்டோவுமே இது பண்ணி ஒரே போட்டோ வச்சிருக்காங்க. மெழுகு, மெழுகு. இது வந்து அந்த மெழுகு இருக்குல்ல, மெழுகுவர்த்தி, அந்த மெழுகுல பண்ணியிருக்காங்க.
ம்.
இது வந்து ஒரிஜினலாகவே உள்ள போட்டோ வாட்டுக்கு. தோசைக்கல், தோசைக்கல் தெரியுதா?
தோசைக்கல்.
தோசைக்கல் இல்ல?
ம்.
ஓ,
ஏன் அரிசி ஜவ்வரிசி நடக்குது.
இது தகடு மாதிரி இருக்கு, ஆனா உள்ள இரும்புலயே ஏதோ, அதான் என்னன்னு தெரியல.
வெள்ளியில் வச்சுருக்காங்க.
இதெல்லாம் ஃபுல்லா பேப்பரு.
அங்கிட்ட ஒரு பெயிண்டிங் வெள்ளிலேயே இருந்துச்சு.
இது பேப்பரு.
இது தீக்குச்சி இங்க பாருக்கா.
இது வந்து ஃபுல் போட்டோ தான். இது பாரு, எப்படி மட்டும் எடுத்துரு. நீங்க நான் சொல்றேன்,
நாங்களும் அவளை விட்டு பார்க்க உட்டு பார்த்து கண்டுபிடிச்சிருவோம்.
நான் சொல்லிடுறேன், அப்படி முடிச்சிருங்க. ஓகே, நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா மறக்காம வந்து இதெல்லாம் பாருங்க. உண்மையாலுமே செம்மையா இருக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ரவை மாதிரி இருக்குல்ல, 5 ரூபா பாக்கெட்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய் சொல்லுமா? உங்க பாப்பா சொல்லவே மாட்டான். பாய் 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 பாய்.